Hi friends, welcome back to இணையவழி கல்வி யூடியூப் சேனல். இணையவழி கல்வியில் நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாட்னி சப்ஜெக்டில் 1st lesson உயிரி உலகம் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இணையவழி கல்வி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபுல் பாடமே அஞ்சு டாபிக் பேசிக்காக வச்சு தான் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயிரினங்களின் பொது பண்புகள், வைரஸ்கள், உயிரி உலகத்தின் வகைப்பாடு, பாக்டீரியாக்கள், பூஞ்சிகள். இந்த அஞ்சு டாப்பிக்கை பேசிக்காக வச்சு தான் இந்த ஃபுல் பாடமே கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தை நம்ம கொஞ்சம் ஓரலாகவே பார்ப்போம். ஏன்னா என்னுடைய டோட்டல் கொஷின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்து கொஷின்ஸ் தான் இருக்குது. அதில் அஞ்சு கொஷின் பார்த்தீங்கன்னா சூஸ் the correct answer. மீதி அஞ்சு கொஷினில் பாதி டூ மார்க் பாதி ஃபைவ் மார்க் கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு கொஷினுக்காக இவ்வளோ முப்பத்தி மூணு பேஜஸையும் போட்டு ரொம்ப குழப்பிக்க வேணாம். அதனால் ஓவரலாகவே பார்க்கலாம். இப்போ வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். இந்த பூமி தோன்றி கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உயிரி உலகம் அப்படின்னு என்னென்னா, நுண்ணுயிரிகள், தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதுக்கு பேர் தான் உயிரி உலகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டாபிக் உயிரினங்களின் பொது பண்புகள். இதை எட்டு வகையாக கொடுத்துருக்காங்க. இல்லை ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா வளர்ச்சி. வளர்ச்சி வந்து எல்லா உயிரினங்களில் நடைபெறக்கூடிய ஒரு அகம் சார்ந்த நிகழ்வுன்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்வின் போது உயிரினங்களில் இருக்கக்கூடிய செல்களினுடைய எண்ணிக்கை பெருக்கமடையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு செல் பல செல் உயிரிகளில் எப்படி வளர்ச்சி அடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் உள்ள செல்கள் வந்து பிரிதல் அடைதன் மூலியமாக அதனுடைய வளர்ச்சி நடைபெறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ விலங்குகளை கம்பேர் பண்ணும்போது தாவரங்களினுடைய வளர்ச்சி வந்து வரம்பற்றது. அது வந்து அதனுடைய வாழ்நாள் முழுக்க அதனுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் விலங்குகளுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிலை முடிக்கும் தான் உயிர் விலங்குகளுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு செல் வ ஒரு செல் பல செல் தாவரங்கள் விலங்குகள் இது எல்லாத்தினுடைய வளர்ச்சி பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்தது உயிரற்ற பொருட்களினுடைய வளர்ச்சி. மலைகள், மணற்குன்றுகள் இதெல்லாம் எப்படி வளர்ச்சி அடையுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய அதனுடைய புறப்பரப்பில் தொடர்ந்து துகள்கள் வந்து படிந்து கொண்டே இருப்பதனால அதனுடைய வளர்ச்சி நடைபெறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வளர்ச்சி ஃபஸ்ட்டு டாபிக். செகண்ட் வந்து செல் அமைப்பு. அனைத்து உயிரினங்களும் செல்களால் ஆனது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்களின் அடிப்படையில் உயிரினங்களை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொல்லுட்கரு உயிரிகள், மெய்யுட்கரு உயிரிகள். தொல்லுட்கரு உயிரிகள் வந்து ஒரு செல் அமைப்புடையது. மெய்யுட்கரு உயிரிகள் வந்து பல செல் ஒரு செல் ரெண்டுமே அந்த ரெண்டு உயிரினுமே உடையது. அடுத்தது இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் வந்து உயிரினங்களின் அடிப்படை பண்புல ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் மூலிமா உயிரினங்கள் வந்து தங்களுடைய சந்ததிகளை பெருக்கமடையுத பெருக்கமடையும் திறன் கொண்டதற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இனப்பெருக்கத்தை ரெண்டு வகையை பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலிலா இனப்பெருக்கம், பாலின இனப்பெருக்கம் அப்படின்னு இனப்பெருக்கத்தை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அடுத்த டாபிக் என்னென்னா தூண்டல்களும் துலங்கல்களும்.
இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் எல்லாருமே தொட்டாச்சி நீங்கள் செடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அந்த செடி தொட்டிங்கன்னா அது வந்து உடனே சுருங்கிடும். அதனால் நீங்கள் அந்த செடி தொடுறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் தூண்டல். நீங்கள் தொடுறதுனால அது சுருங்குச்சு அப்படின்னா அதுக்கு பேர் துலங்கல். இதுதான் தூண்டல்களும் துலங்கல்களும். அடுத்த டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சமநிலை பேணுதல். இப்போ சு சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப உயிரினங்கள் வந்து தங்களுடைய உடல்நிலையை சமநிலையாக வச்சுக்கிறதுக்கு பேர் தான் சமநிலை பேணுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உயிரினங்கள் தங்களுடைய உடல்நிலையை பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு பேர் தான் சமநிலை பேணுதல். அடுத்த டாபிக் வளர்த்திசை மாற்றம். உயிருள்ள செல்களில் நடைபெறுகிறது நடைபெறக்கூடிய ஒட்டுமொத்த வேதி வினைகளையும் கொண்டது தான் வளர்த்திசை மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரெண்டு வகையை பிரிச்சிருக்காங்க, வளர் மாற்றம், சிதைவு மாற்றம். இதனுடைய வேறுபாடு கீழே அட்டவணையில் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை தவிர உணவூட்டம், இயக்கம், சுவாசித்தல், கழிவு நீக்கம் இதுவும் உயிரினங்கள் நடைபெறக்கூடிய ஒரு பொதுவான பண்புகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக் ஓவர். இப்போ செகண்ட் டாபிக்குள்ளே போகலாம். வைரஸ். வைரஸ் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். வைரஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்து லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட வார்த்தை. இதனுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நச்சு. வைரஸ்கள் வந்து மிக நுண்ணிய செல்களுக்குள்ளே வாழும் நிலைமாறா ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வைரஸ் பற்றி படிப்பு படிக்கிற படிப்புக்கு பேர் வைரஸியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வைரஸ்னுடைய அளவும் வடிவமும். வைரஸ்கள் வந்து மிக நுண்ணிய துகள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பாக்டீரியாவை விட சிறியது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இருபது நானோமீட்டர் முதல் முந்நூறு நானோமீட்டர் வரை விட்டமுடையது அப்படின்னு சொல்லி வைரஸ்னுடைய அளவு சொல்கிறாங்க. அடுத்தது வடிவத்தின் அடிப்படையில் வைரஸை மூன்று வகையை பிரிச்சிருக்காங்க. கனசதுர வடிவம், சுருள் வடிவம், சிக்கலான அல்லது இயல்பற்ற வடிவம் இப்படின்னு வைரஸை மூன்று வகையை பிரிச்சிருக்காங்க. அடுத்தது வைரஸ்களின் பண்புகள். அது ரெண்டு வகையை பிரிச்சிருக்காங்க, உயிருள்ள பண்புகள், உயிரற்ற பண்புகள். இப்போ உயிருள்ள பண்புகள் பார்த்தீங்கன்னா உட்கரு, அமிலம், புரதம் இதெல்லாம் கொண்டிருத்தல், திடீர் மாற்றம் அடையும் திறன், உயிருள்ள செல்களுக்குள் மட்டுமே பெருக்கமடையும் திறன். அதாவது வைரஸ் வந்து உயிருள்ள செல்களுக்குள் மட்டுமே அதனுடைய பெருக்கமடையும் திறன் கொண்டிருக்கும். இதுதான் அந்த டாபிக். அடுத்தது உயிரினங்களில் நோயை உண்டாக்கும் திறன். வைரஸ்னாலே அது உயிரினங்களுக்குள்ள ஏற்படுத்துகிற நோய் தான். அடுத்தது உறுத்துணர்வு உள்ளவை, குறிப்பிட்ட ஓம்பு சார்பு கொண்டவை. அடுத்தது உயிரற்ற பண்புகள் பார்த்தீங்கன்னா இது படிகங்களாக்க முடியும், வளர்த்திசை மாற்றம் காணப்படுவதில்லை. வளர்த்திசை மாற்றம் அப்படின்னு என்னென்ன, உயிருள்ள செல்களில் நடைபெறக்கூடிய எல்லா வேதிவினைகளையும் சொல்கிறதுக்கு பேர் தான் வளர்த்திசை மாற்றம். அப்போனா இதில் உயிருள்ள செல்கள் எதுவுமே கிடையாது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம்புயிரிக்கு வெளியே செயல்படும் திறனற்றவை, தன்னிச்சையான செயல்பாடுகள் எதுவும் காணப்படுவதில்லை, ஆற்றல் வெளிப்படுத்தும் நொதிகளின் தொகுப்பு காணப்படுவதில்லை. இதுதான் வைரஸ்களின் பண்புகள், உயிருள்ள பண்புகள், உயிரற்ற பண்புகள். இதுக்கப்புறமா வைரஸ்களின் வகைப்பாடு கொடுத்துருக்காங்க. அது அதுக்கப்புறம் புகையிலை தேமஸ் வைரஸ், இப்படி ரெண்டு மூணு வைரஸ் கொடுத்து அதனுடைய அமைப்பு, செயல்படும் திறன் இப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஞ்சை, அந்த டாபிக் போகலாம். பூஞ்சை டாபிக் முன்னாடி ஒரு டாபிக் இருக்குது, சாரி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிரி உலகத்தின் வகைப்பாடு. இப்போ நீங்கள் ஒரு மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட்டுக்குள்ளே ஒவ்வொரு காய்கறியாக தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சுருப்பாங்க. வெண்டைக்காய் தனியாக, தக்காளி தனியாக, பீட்ரூட் தனியாக, இப்படி எல்லா காய்கறியும் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்படி பண்ணாமல் இருக்கிற எல்லா காய்கறியும் ஒட்டு மொத்தமாக குமிச்சு வச்சா உங்களுக்கெல்லாம் அது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் உயிரினங்களும் ஒவ்வொரு வகையாக வகைப்படுத்தி வச்சுருப்பாங்க. ஒரு செல், பல செல், இந்த மாதிரி பாலின இனப்பெருக்கம், இப்படி வந்து உயிரினங்களை ஒவ்வொரு வகையை வகைப்படுத்தி வச்சுருப்பாங்க. இதுதான் உயிரி உலகத்தின் வகைப்பாடு. அடுத்தது வந்து உயிரி உலகத்தின் ஐந்து பெரும் பிரிவு வகைப்பாடு. இது ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஷின், இது நல்லா கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அமெரிக்க வகைப்பாட்டியல் வல்லுநர் வந்து ஆர்ஹெச் வெக்டர், இவர் வந்து ஐம்பெரும் பிரிவு வகைப்பாட்டின் முன் வகைப்பாட்டினை முன்மொழிகிறாரு. உயிரிகளே உயிரினங்களை அவற்றின் செல் அமைப்பு, உடல் அமைப்பு, உணவூட்ட முறை, இனப்பெருக்கம், இனப்பரிணாம குழு தொடர்பு இதெல்லாம் அடிப்படையாக வச்சு மொனிரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சிகள், பிளான்டே, அனிமேலியா அப்படின்னு ஐந்து பெரும் பிரிவை இவர் முன்மொழிகிறாரு. இதனுடைய நிறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வகைப்பாடு சிக்கலான செல் அமைப்பு, உடல் அமைப்பு இதெல்லாம் அடிப்படையாக வச்சு அமைந்தது. உணவூட்ட முறையின் அடிப்படையில் இவ்வகைப்பாடு அமைந்துள்ளது. பூஞ்சைகள் தாவரங்க தாவ பூஞ்சைகள் வந்து தாவரத்திலிருந்து பிரித்து தனியாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரினங்களுக்கிடையே காணப்படும் இனப்பரிணாம குழு தொடர்பை எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து குறைகள்னு பார்த்தீங்கன்னா தற்சார்பு, சார்பூட்ட முறை, செல் சுவருடைய செல் சுவரற்ற உயிரினங்கள், இது எல்லாமே மொனிரா புரோட்டிஸ்டா அப்படிங்கிற பெரும் பிரிவில் வைக்கப்பட்டிருக்கு. பல வகைப்பட்ட பண்பினை இது பெற்றிருக்கிறதுனால இது ஒரு குறைய சொல்கிறாங்க. அடுத்தது வைரஸ்கள் வந்து இந்த வகைப்பாட்டில் இல்லை, இதுதான் மிகப்பெரிய குறையாக சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய அந்த அஞ்சு பெரும் பிரிவு கொடுத்து அதனுடைய பண்புகள் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த அட்டவணை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா. இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட்ற தயிர் வந்து ஒரு பாக்டீரியாவால் தான் நம்ம அந்த தயிர் சாப்பிட்றோம். அந்த பாக்டீரியா இல்லைன்னா நம்மளால் தயிரே சாப்பிட முடியாது. அந்த பாக்டீரியா பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாக்டோபேசிலஸ் லாக்டிஸ் அப்படிங்கிற பாக்டீரியானால தான் தயிர் உருவாகுது. இந்த பாக்டீரியா இல்லைன்னா நம்மளால் தயிரை வந்து உருவாக்க முடியாது. பாக்டீரியா வந்து தொல்லுட்கரு உயிரி வகையை சார்ந்தது. இது வந்து ஒரு செல் அமைப்புடையது. இது வந்து எல்லா இடங்களிலும் பரவியுள்ள ஒரு நுண்ணுயிரி அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்டீரியாவை பற்றி படிக்கிற படிப்புக்கு பேர் பாக்டீரியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பாக்டீரியாவுடைய பொது பண்புகள், அதனுடைய உடல் அமைப்பு, இப்படி நிறையா பாக்டீரியாவை பற்றின நிறைய தகவல்களை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்களின் வாழ்வியல் செயல்கள், சுவாசித்தல், காற்று சுவாசித்தல், நிலைமாறா காற்று சுவாசிகள் இப்படின்னு பாக்டீரியாவுடைய வாழ்வியல் செயல்கள் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. நிறைய பாக்டீரியாவை பற்றி எக்கச்சக்கமான இது கொடுத்துருக்காங்க. ஆனால் புக் பேக் கொஷின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவை பற்றி எதுவுமே இல்லை. அது நம்ம அதனால் நம்ம இதை விட்டுறலாம். அடுத்து பாக்டீரியாக்களின் பொருளாதார முக்கியத்துவம். மண் வளத்தில் பாக்டீரியாவோட பொருளாதார முக்கியத்துவம் என்ன, உயிரி பொருளில் பாக்டீரியாவோட பொருளாதார முக்கியத்துவம், தொழிற்சாலை இப்படின்னு பாக்டீரியாவோட பொருளாதார முக்கியத்துவம் இந்த அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவால் ஏற்படும் நோய்கள், தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள், இது மூணையும் அட்டவணைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆர் ஆர்கி பாக்டீரியா, சயனோ பாக்டீரியா பற்றி ஒரு சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து அடுத்த டாபிக், லாஸ்ட் டாபிக் வந்து பூஞ்சைகள். பூஞ்சைகள் வந்து பூஞ்சை அப்படிங்கிற சொல் வந்து லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட சொல். இதனுடைய தமிழ் அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காளான். பூஞ்சைகள் வந்து எல்லா இடத்துலையும் பரவியுள்ள ஒரு மெய்யுட்கரு உயிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு செல் அல்லது பல செல்களால் ஆனவை அப்படின்னு சொல்கிறாங்க. பூஞ்சைகள் பற்றின படிப்புக்கு பேர் பூஞ்சையியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்டீரியாவில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி பொது பண்புகள், அதனுடைய அமைப்பு, இதை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான பூஞ்சைகள் பற்றி எக்கச்சக்கமான இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டாபிக் இருக்குது. இது வந்து புக் பேக் கொஷினில் ஒரு ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம அதை பார்க்கலாம். லைக்கன்கள், இது வந்து புக் பேக் கொஷின் ஆன்சரில் ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதனால் இது கவனிங்க. பாசிகள் பூஞ்சைகளுக்கிடையே ஏற்படும் ஓங்குயிரி அமைப்பு அமைப்பிற்கு பேர் தான் லைக்கன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பாசி உறுப்பினர், பாசி உயிரி, ஒளி உயிரி, பூஞ்சை உறுப்பினர், பூஞ்சை உயிரி இப்படின்னு அழைக்கப்படுது. பாசி உயிரி பூஞ்சைக்கு ஊட்டத்தை தருகிறது. இதெல்லாம் லைக்கன்களுடைய செயல்முறைகள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பூஞ்சைக்கு பூஞ்சை உயிரி பாசிகளுக்கு பாதுகாப்பு அளிப்பதுடன் உடலத்தை தளப்பொருள் மீது நிலைப்படுத்த ரைசினை என்ற அமைப்பை ஏற்படுத்த உதவுகிறது. பாலின இனப்பெருக்கம் தூண்டுதலால் சொரிட்டியங்கள் ஐசிடியங்கள் மூலம் நடைபெறுகின்றன. பாசி உயிரி உறக்க நகரா வித்துக்கள் ஹார்மோனியங்கள் நகரா வித்துக்கள் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் புரியாத புதிராகவே தான் இருக்குது இந்த டாப்பிக்கெல்லாம். இருந்தாலும் இது ஃபைவ் மார்க்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கோங்க. பூஞ்சை உயிரி பாலின பெருக்கத்தில் ஈடுபட்டு ஆஸ்கோ கனி உடலங்களை உருவாக்குகின்றன. இதுவும் அந்த ஃபைவ் மார்க் கொஷினில் இன்க்ளூட் ஆகும். இப்போ நம்ம புக் பேக் கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். பின் வருவனவற்றில் வைரஸ்களை பற்றிய சரியான கூற்று எது? இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏவை கொண்டுள்ளன. இதுதான் ஃபஸ்ட்டு கொஷினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஷின், கிராம் ஆர்கி பாக்டீரியம் எது? மெத்தனோ பாக்டீரியம். இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நீல பசும் பாசிகளோடு தொடர்புடைய சரியான கூற்று எது? இதுக்கான ஆன்சர் நகர்வதற்கான உறுப்புகள் இல்லை. அடுத்த கொஷின், சரியாக பொருந்திய இணையை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் பாக்டீரியாக்கள் நுனிக்கழலை நோய். இதுதான் ஆன்சர். அடுத்த டூ மார்க் ஃபைவ் மார்க் கொஷின்குள்ளே போகலாம். ஹோமியோமிரஸ் மற்றும் ஹெட்டிரோமிரஸ் லைக்கன்களை வேறுபடுத்துக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா முதல்ல ஹோமியோமிரஸ்க்கான வேறுபாடு பா பார்க்கலாம். பாசி செல்கள் லைக்கன் உடலத்தில் சீராக பரவியுள்ளது. அடுத்து ஹெட்டிரோதமிரஸ் அதனுடைய வேறுபாடு பார்க்கலாம். பாசிகளும் பூஞ்சைகளும் அடுக்குகளாக காணப்படுகிறது. இதுதான் ஹோமியோமிரஸ்க்கும் ஹெட்டிரோமிரஸ்க்கும் உள்ள வேறுபாடு. இது வந்து கொஞ்சம் டூ மார்க்லேயே கொஞ்சம் சின்ன கொஷினாக இருக்குது, அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து மொனிராவின் சிறப்பு பண்புகளை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஒரு செல் தொழிற்கல் உயிரினங்கள் ஆகும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், பெப்டிடோகிளைகான் அல்லது மியூகோபெப்டிகால்கள் ஆன செல் சுவர் காணப்படுகிறது. வாயிலே நுழையாத பேர்களாக இருக்குது இதெல்லாம். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், பெப்டிகோகிளைகான் அல்லது மியூகோபெப்டிகால் ஆன செல் சுவர் காணப்படுகிறது. தற்சார்பு ஊட்டமுறை மற்றும் சார்பட்ட சார்பூட்ட முறை உணவூட்ட முறை காணப்படுகிறது. கைசை இலைகள் உடைய உயிரினங்கள் மட்டும் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. இதுக்கான நான் இதனுடைய ஆன்சர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் தெளிவாக படிச்சுக்கோங்க. நான் இப்போ ஒன்ஸ் ஒரு ரிவ்யூ மட்டும் தரேன். அடுத்த கொஷின், பயிர் சுழற்சி மற்றும் கலப்புயிர் முறைகளில் உழவர்கள் லைக்கும் வகை தாவரங்களை பயிரிடுவது ஏன்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா லைக்கும் வகை தாவரங்களின் வேர் முடிச்சுகளில் ரைபு ரை ரைசோபியம் பாக்டீரியாக்கள் காணப்படுவதால் வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜனை நைட்ரேட் நைட்ரேட்டாக மாற்ற தாவரங்களுக்கு தருகிறது. மண்ணில் உள்ள நைட்ரஜன் அடங்கிய கரிம கூட்டுப் பொருட்களை ஆக்சிஜனேற்றம் செய்து நைட்ரஜனாக மாற்றுகின்றன. பாக்டீரியாக்களின் இத்தகைய செயல்களால் லைக்கும் தாவரங்கள் பயிரிடும் மண் வளமானதாக மாறுகிறது. அதனால்தான் விவசாயிகள் பயிர் சுழற்சியில் லைக்கும் வகை தாவரங்களை பயிரிடுகிறார்கள். இதுதான் ஆன்சர். நான் மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கான ஆன்சர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நான் சொல்கிறது தெளிவாக இல்லைன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஐம்பெரும் வகைப்பாட்டினை விவரி, அதன் நிறை குறைகளை பற்றி குறிப்பு சேர்க்கவும். இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஒன்பதில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து லைக்கன்களின் பொது பண்புகளை எழுதுக. இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் முப்பதில் லைக்கன்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பேராகிராஃப் ஃபுல்லாமே இதுக்கான ஆன்சர். இது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை இந்த வீடியோ பற்றின ரிவ்யூவை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இணையவழி கல்வி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.